Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித ஹெட்விக் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. போலந்து தேசத்தில் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த ஹெட்விக். மிக இளைய வயதிலேயே தாயை இழந்த ஒரு காரணத்தினால் தந்தையினுடைய ஒரு அரவணைப்பில் அவர் வளர்கிறார். அன்புமிக்கவர்களே, அவருக்கு மிக இளைய வயது இருக்கும் பொழுதே அவருக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். திருமணம் முடித்து வைத்த அந்த அரசரானவர் இந்த ஹெட்விக் அவர்களுடைய பக்தியையும் விசுவாசத்தையும் ஒழுக்கத்தையும் பார்த்து அவரும் முற்றிலும் தன்னுடைய பழைய வாழ்க்கையை மறந்தவராய் இயேசுவுக்காக புனித ஹெட்விக் அவர்களுடைய வழிநடத்துதல ஒரு புனிதமான ஒரு வாழ்வை வாழ்ந்தார் என்றும், இவர்கள் இருவருமே சேர்ந்து ஒரு கத்தோலிக்க தம்பதியினருக்கான ஒரு உதாரணமாக திகழ்ந்தார்கள். தன்னுடைய மனைவியினுடைய விருப்பத்திற்கிணங்க பல திருக்கோயில்களை அவருடைய கணவர் கட்டி எழுப்பினார். பல ஏழை எளியவர்களுக்கான உதவிகளை செய்தார். இருவருமே இயேசுவின் திருமுன்னிலையில் ஒரு நல்ல உதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து மரித்தார்கள் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற கிறிஸ்தவ தம்பதியினர் தங்களுடைய வாழ்வை எப்படி வாழ்கிறோம் என்கிற ஒரு ஆன்ம பரிசோதனையோடு நம்முடைய பிள்ளைகள் முன்பாக நல்ல உதாரணமிக்க ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோமா, அதே நேரத்தில் திருச்சபையினுடைய பணிகளில் நம்மால் முடிந்த அளவில் உதவி செய்கிறோமா என்கிற கேள்விகளோடு இந்த அழகான தம்பதியினருடைய பரிந்துரையால் குடும்பத்தில் அமைதி நிலவ இன்றைக்கு சிறப்பான விதத்தில் மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு குடும்பத்தில் ஒரு சிறு குழந்தை உறங்குவதற்கு முன்பாக ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சான். அந்த தாய் அந்த குழந்தை இடத்துல சென்று, பாப்பா இன்றைக்கி ரொம்ப அதிகமாக ஏதோ ஜெபம் பண்ணுறீங்களே, என்ன ஜெபம் நீங்கள் கேட்குறீங்க கடவுள்கிட்ட அப்படின்று அந்த தாய் கேட்கிற நேரத்தில் அந்த குழந்தை சொன்னதான், அம்மா அமைதியாக இருங்க, நான் கடவுள்கிட்ட ஒரு ஸ்பெஷல் இன்டென்ஷனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதான் அந்த குழந்தை. அப்படி என்னம்மா ஸ்பெஷல் ஜெபம் அப்படின்று தாய் மறுபடியும் கேட்கிற நேரத்தில், அம்மா நான் ஒரு தவறு செய்து விட்டேன். இன்றைக்கு என்னுடைய தேர்வில் என்னுடைய எக்ஸாமில் இந்தியாவினுடைய தலைநகர் எது அப்படி என்று ஒரு கேள்வி வந்திருந்தது. எனக்கு தெரியும் இந்தியாவினுடைய தலைநகர் வந்து டெல்லி அப்படி என்று. ஆனால் ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் மாற்றி இந்தியாவினுடைய தலைநகர் மும்பை அப்படி என்று மாற்றி எழுதிவிட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லிச்சான். இப்போ கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கு இரவே வந்து இந்தியாவினுடைய தலைநகரை டெல்லியிலேருந்து மும்பைக்கு கடவுளை மாற்ற சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு சிரிப்பு வந்துருச்சான். எப்படிங்க ஓர் இரவில் இந்தியாவினுடைய தலைநகரை டெல்லியிலிருந்து மும்பைக்கு மாற்ற முடியும்? இது முடியாத காரியம். இருந்தாலும் அந்த குழந்தை விசுவாசத்தோடு ஜெபித்ததை அந்த தாய் மௌனமாக சிரித்து கொண்டு சரி சரி நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நகைச்சுவையாக இருக்கலாம். எப்படி அந்த குழந்தைக்கு ஓர் இரவிலேயே இந்தியாவுடைய தலைநகரை மாற்றுவதற்கு ஜெபிக்க முடியும்? எவ்வளவு கஷ்டமான இது ஒரு வேலை, சிம்பிளாக அந்த குழந்தை அதை பற்றி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்குதே அப்படின்னு நமக்கு சிரிப்பு வரலாம். உண்மை இதுதாங்க. குழந்தைகளுடைய விசுவாசம், குழந்தைகளுடைய நம்பிக்கை, குழந்தைகளுடைய கடவுள் மீது வைத்திருக்கிற அவர்களுடைய அன்பு என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. நாமும் சின்ன வயதில் இருக்கும் பொழுது இந்த குழந்தைகளைப் போலத்தான் மாசு மறுவற்றவர்களாய், எளிமையானவர்களாய், கடவுளை மட்டுமே நம்பியவர்களாய், கடவுளிடம் பேசக்கூடியவர்களாய், விசுவாசத்தோடு கேட்கக்கூடியவர்களாய் நம்முடைய வாழ்க்கை இருந்தது, நம்முடைய விசுவாசம் இருந்தது. ஆனால் வளர வளரத்தான் என்னவோ நம்முடைய விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போகிறது. நம்முடைய கடவுள் அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடுகிறது. கடவுளை சார்ந்து இருக்கிற அந்த பண்பு கூட கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போய் மனிதர்களையும் இந்த உலகத்தையுமே நம்பி வாழ்கிற ஒரு வாழ்க்கையாக மாறிப்போகிறது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு நன்றி ஜெபத்தை ஏறெடுக்கிறார். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி ஞானிகளுக்கெல்லாம் மறைத்து வைத்ததை இந்த குழந்தைகளுக்கும் எளியவர்களுக்கும் நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீர் அப்படி என்று சொல்லி நம்முடைய வாழ்வில் நம்முடைய விசுவாசம் என்பது, நம்முடைய நம்பிக்கை என்பது, நம்முடைய இறை வேண்டல் என்பது குழந்தைகளிடத்தில் இருப்பதைப் போல தாழ்ச்சியோடும் எளிமையோடும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இறைவன் இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, நான் படித்தவன், என்னிடத்தில் செல்வம் இருக்கிறது, எனக்கு நிறைய பேரை தெரியும் என்கிற ஆணவத்தோடு நம்முடைய வாழ்க்கையை வாழாமல் சிறு குழந்தையைப் போல தாழ்ச்சியிலும் எளிமையிலும் இறை வேண்டலை செய்வோம், இறைவனை அன்பு செய்வோம், ஒவ்வொரு நாளும் இறை பிரசன்னத்தில் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.